السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளில் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகள் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயோடு இன்றி உங்கள் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரி கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியிலும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. நாம் உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவர்கள் லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, மனிதனின் உடலில் நோயை வருத்தக்கூடிய செயல்கள் நாலு. அதில் ஒன்று அதிகம் பேசுவது, இரண்டாவது அதிகம் தூங்குவது, இந்த தூக்கத்தை பற்றி பார்க்குகிற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லுவான், வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, உங்களுக்கு நாம் தூக்கத்தை சுகமாக ஆக்கியிருக்கிறோம் அப்படிங்கிறான். ஆனால் உண்மையில அப்படித்தாங்க. தூக்க தூங்குகிற பொழுது அது என்ன சுகமாக இருக்குங்கிறீங்க. யாராவது இடையில எழுப்பிட்டா என்ன கோபம் வரும். ஏன்னா ஒரு சுகத்தை துண்டிக்கக்கூடிய ஒரு செயலை செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம கடுப்பாயிரம், கோபப்படுறோம். ஏன்னா அது நிம்மதியாக தூங்கணும். அது தூங்கினா தான் உடம்புக்கு ராகத்தை அப்படிங்கிறதுனால அல்லாஹ் சொல்றோம், வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, உங்களுக்கு உறக்கத்தை நாம் சுகமாக ஆக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறான். அந்த உறக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுங்குமுறை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் படுத்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் வலது பக்கமாக திரும்பி படுப்பார்கள். படுக்கிற பொழுது தம்முடைய வலது கரத்தை தங்கள் கன்னத்திற்கு தலையணையாக ஆக்கி கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு தூங்குவாங்க அப்படின்றது. அப்புறம் தூங்குகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு எந்த ஒழுக்கங்களை நமக்கு கற்றுத் தருகிறார்களோ அதன்படி செய்யணும். அப்படி பார்க்கிற பொழுது தூங்குவதற்கு முன்னால் ஒழு செய்து கொள்வது, அதுபோன்று குல்ஹுவல்லாஹ் சூரா, குல் அஊது பிரப்பில் ஃபலக் சூரா, குல் அஊது பிரப்பின் நாஸ் சூரா, இது போன்ற சூறாக்களை ஓதி சுப்ஹானல்லாஹ் என்கிற கலிமா முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் என்கிற கலிமா முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் என்கிற கலிமா முப்பத்தி நாலு தடவை ஓதி தங்களுடைய கரங்களில் ஊதி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தடவி கொண்டு படுக்கிற போது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா என்கிற துஆவை ஓதிவிட்டு வலது பக்கமாக படுப்பார்கள். படுக்கிற பொழுது தங்கள் க கரத்தை வலது பக்கத்தில் கன்னத்தில் வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு தூங்குவார்கள் அப்படின்னு ஹதீஸ்ல வருது. இப்போ இந்த ஒழுக்கத்தை முடிஞ்ச வரைக்கும் பேணி பேணி ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு படுக்கிற பொழுது இஷா தொழுத உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு தூங்கிடுவாங்க. அதே நேரத்தில் இரவுடைய கடைசி பகுதியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு எழுந்து விடுவார்கள். தஹஜ்ஜுக்கெல்லாம் எந்திரிச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் தஹஜ்ஜுத் தொழுவார்கள். அதை தொடர்ந்து ஃபஜ்ரும் தொழுவார்கள் என்று வரலாற்றிலே ஹதீஸிலே காணப்படுகிறது. அப்புறம் படுக்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா இஷா முடிச்சவங்க படுத்தார் சொல்லுவாங்க, அல் அஷாவு கபலல் இஷா, தூ இரவு உணவு இருக்கிறதே இஷாவுக்கு முன்னால் சாப்பிடணும், இஷா தொழுது படுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஹதீஸில் காணப்படுது. ஆனால் நம்ம இன்னைக்கு எப்படின்னா பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றோம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்காரர் வந்து அண்ணன் தம்பி வந்து பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு படுத்தோம் அப்படின்னா நாம் எங்கே தஹஜ்ஜுக்கு இங்கே அப்புறம் எங்க ஃபஜ்ருக்கு அல்லாஹ் அக்பர், அடுத்த நாள் நூறு கழிச்சா போதும் போல அளவுக்கு பத்து மணிக்கு காலை எழுதுகிற ஒரு அவல சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் அருமையான மக்களை தூங்குவதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த காலை பொழுது ஃபஜ்ருக்கு பிறகு தூக்கம் இருக்குது, அது உங்களுக்கு தரித்திரத்தை தரும் அப்படின்னா. ஏன்னா அந்த ஃபஜ்ருக்கு பிறகு ஃபஜ்ருக்கு பிறகு இருக்கக்கூடிய நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் இருக்கிறான் ரிஸ்கை வழங்குகிறான். இப்போ ரிஸ்க் வழங்கக்கூடிய நேரத்தில் நாம் தூங்கிவிட்டோம் என்று சொன்னால் வறுமையின் வாசல் திறக்கப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றார். அதே மாதிரி இரவு இரவுடைய முற்பகுதியில் தூங்கக்கூடாது, பகலுடைய கடைசியிலும் தூங்கக்கூடாது. இந்த அசருக்கு பிறகு இந்த மகரிப் பிறகு தூங்குறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தடுத்திருக்காங்க அப்படின்னு ஹதீஸ்ல வருது. ஏன்னு ஏன்னு சொன்னால், இன்னும் சொல்ல போனா இந்த தொழுகை மக்ரூஹான நேரம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஃபஜ்ருக்கு பிறகு சூரியன் உதயமான நேரம், அது சூரியன் உச்சத்தில் இருக்கிற நேரம், சூரியன் மறைகிற நேரம், இந்த நேரத்தில் தூங்குவதை நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு சொன்னா, இந்த சாயங்கால பொழுது தூங்குவது என்பது மனிதனை பைத்தியமாக்கும் என்கிற அளவிற்கெல்லாம் நமக்கு செய்திகள் சொல்லப்படுகிறது. எனவே இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த நேரத்தில் தொழுகக்கூடாதுன்னு சொன்னார்களோ அந்த நேரங்களில் நாம் தூங்காமல் இருப்பதும் சால சிறந்தது. என்ன வேணும்னு சொன்னால், இன்னைக்கு விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கிறான், சூரியன் உதயமான நேரம், சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரம், சூரியன் மறையக்கூடிய நேரம், இந்த நேரத்தில் நீங்கள் சஜ்தா செய்ய வேண்டாம் என்று ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் புவியீர்ப்பு சக்தி அதிகமாக இருப்பதால் நம்ம கொண்டு தலையை கொண்டு படுத்தா படுத்தாலோ அது சஜ்தா செய்தாலோ அதனால் மூளை பாதிப்பதற்கு மிகவும் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது என்பதால் இந்தந்த நேரங்களில் நாம் உறங்க வேண்டாம் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். அது மட்டுமல்ல, ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறைநேச செல்வர், அவங்க சொல்றாங்க, ஹஸ்லத்தானி தக்ஸியானில் கல், ரெண்டு குணம் இருக்கிறது. இந்த ரெண்டு குணம் எப்படிப்பட்ட குணம் அப்படின்னா, உள்ளத்தை மாசடை செய்துவிடும், உள்ளத்தை இரக்க குணம் இல்லாமல் ஆக்கிவிடும் என்று சொல்லிவிட்டு, ஒன்று கசரத்து நௌம், அதிகம் தூங்குவது, கசரத்து அக்கல், அதிகம் சாப்பிடுவது, இந்த இரண்டும் உள்ளத்தை கெடுத்துவிடும் என்று சொல்லி ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மக்களே, இந்த அதிகம் தூங்குவதால் என்னென்ன விளைவு நடக்கிறது சொன்னால், ஃபஇன்னஹு யுமீத்துல் கல்ப, உள்ளத்தை அது சாகடித்து விடுகிறது. தூங்குறாங்க அப்படின்னா அவர் மொத்தா போற அர்த்தம் சொல்ல சொல்லுவாங்கல்ல, அந்நௌ கல் மௌத் அப்படிம்பா. தூக்கம் என்பது ஒரு சின்ன மௌத்து மாதிரி அப்படிங்கிறார். மௌத்தா போனவங்க இதயம் செய்யாது, வேலை செய்யாது. அதே மாதிரி தூங்குறவங்களுக்கு இதயம் வேலை செய்யாது, வேலை செய்யும், ஆனால் அது அதனுடைய வேலையை செய்யாது. உதாரணம் படுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எதை பற்றி சிந்திக்க தெரியாது, எதை நினைக்க தெரியாது, உள்ளத்தை மரணிக்க செய்துவிடும் என்று சொல்லி நமக்கு புதையல் முடியாத நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, வயஸ்குல் பதன் பதன் உடம்பு அடிச்சு அப்படின்னா அது கனமாக்கி மூத்தா போனா எப்படி தூங்குறதுக்கு சிரமமா இருக்குதோ, தூங்குறவனுக்கு உடம்பு அடிச்சு அப்படின்னா தடிப்புமாய், அதாவது கனமாகும் என்று நமக்கு ஃபுதைல் இப்னு இயாத் சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, வயுதையுல் வக்த, நேரத்தை வீணாக்கி தூங்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கங்களேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நேரமே இல்லைங்க, நேரமே இல்லைங்க அப்படின்னு. என்ன அப்படின்னா எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருப்பார். தூங்கிட்டு இருந்தா அவருக்கு எப்படி நேரம் இருக்கும்? அப்போ அவருக்கு அந்த நேரம் இருக்காது, நேரத்தை வீணாக்கி விடும். அது மட்டுமல்ல, வயூரசு கஸ்ரத்துல் கஃப்லா, கவனக்குறைவு அதிகமாகி தூங்கிட்டோம் அப்படின்னா நம்ம எதை நினைச்சிட்டு இருக்கிறோமோ அதெல்லாம் மறந்து போயிடும். இப்போ கவனக்குறைவு அதிகமாக்கி. இன்னொன்று என்ன அப்படின்னா சோம்பேறித்தனம். ஒரு பேங்குக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், தூங்கி எழுச்சி பாருங்க, சரி அப்புறம் போய்க்கலாம், அப்புறம் தூங்குவார், அப்புறம் போய்க்கலாம். இப்படி எப்படின்னா இவர் என்ன வேலை நினைக்கிறாரோ அதை செய்ய விடாமல் சோம்பேறித்தனத்தை தந்துவிடும் என்று சொல்லி நமக்கு ஃபுதைல் இயாத் அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். அது மட்டுமல்ல, அருமையான முறையில் சத்தாத் அவுஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இதா ஆவா இலா ஃபிராஷி, அவங்க படுக்கைக்கு போனா கஅன்னஹு ஹப்பத்துன் அலா மக்காலத்தின் ஃபயகூல், அவங்க சொல்லுவாங்களா, என்ன அல்லாஹ்வுடைய படைச்சு வச்சிருக்கிற நரகத்தை நினைச்சு அப்படின்னா எனக்கு தூக்கமே வருமானம் சொல்லி அவர்கள் நரகத்தை நினைத்து கொண்டு தூங்காமல் இருப்பாங்களாம். அப்ப பசங்க கேட்பாங்களாம், பாபா எல்லா மக்களும் தூங்குற நேரத்துல நீங்க தூங்காம இருக்கிறீங்களா அப்படின்னு உடனே அவங்க சொல்லுவாங்களாம், என்னுடைய நரகத்தின் நினைப்பு என்னை தூங்க விடாமல் என்னை தடுக்கிறது என்று சொல்லி சத்தாத் அவுஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள் என்பதையும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அது மட்டும் அருமையான முறையில் இப்படி பார்க்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி தூக்கத்தின் ஒழுக்கத்தையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதிகம் தூங்குவதால் என்னென்ன கேடுகள் விளைகிறது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் தூங்கும் பொழுது நிமிர்ந்தும் படுப்பாங்க. படுக்குகிற பொழுது என்ன செய்வாங்கன்னா இடது காலின் மீது வலது காலை மேலே தூக்கி வைத்தவனமாக தூங்குவாங்க. நாம இன்னைக்கு நிறைய பேர் தூங்குறாங்க, இடது கால் நட்டி வச்சுக்குவாங்க, வலது கால வச்சுக்குவாங்க. சேர்ல உட்காந்தா காலுக்கு மேல கால் போடுவாங்க, அந்த மாதிரி கால் போட்டு தூங்க இது கூடாது. நீட்டம் படுக்குகிற பொழுது அந்த லெப்ட் காலுக்கு மேல வலது காலை தூக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு வைத்தவனமாக தூங்குவார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். இன்னும் சொல்ல போன ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, யார் உலகத்தில் அதிகமாக தூங்குகிறார்களோ நாளை மறுமையில் அவர்கள் வருத்தத்தோடு கவலையோடு காணப்படுவார்கள். ஏன்னா அதிகமாக உலகத்தில் தூங்கிட்டா அவர் எப்படி வணக்கம் செய்வார், அவர் எப்படி சம்பாதிப்பார், அவர் எப்படி மனைவி மக்களோடு சந்தோஷமா பேசுவார், எதுவுமே நடக்காது. இன்னும் சில பேர் இருக்கிறான், எந்த அளவுக்கு அப்படின்னா அவர் தூங்கிட்டே இருப்பார். பார்க்கறவங்க எப்ப பார்த்தாலும் தூங்குறானே மனுஷன், கபுஸ்தான்ல போய் தூங்க வேண்டியதுக்கு இப்பவுமே ட்ரைனிங் எடுக்கலாம் போல தெரியுங்கிற அளவுக்கு ஒரேடியா கடையா கிடப்பான், தூக்கமா தூங்குவான். அந்த ஆட்கள்ல இருக்கிறதுக்கு போறதே பெஸ்ட்டுங்கிற அளவுக்கு ஆகி போயிடும்.
அதனால துன்யா அப்படிங்கிறது மறுமைக்கு நாம் நன்மை சம்பாதிப்பதற்காகத்தான் இந்த உலகத்தை ஆக்கியிருக்கிறான். அதில் முடிஞ்ச வரைக்கும் தூக்கத்தை நாம் கொஞ்சம் தவிர்த்து நாம் அதில் சரியாக இருந்தோம்னு சொன்னால் அதுதான் நமக்கு நல்லது அப்படிங்கிறதையும் நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பார்க்கிற பொழுது ஒரு மனுஷனுக்கு தூக்கம் எப்படி இருந்தா எவ்வளவு நல்லது அப்படிங்கிறத நமக்கு ஒரு மருத்துவர் நமக்கு சொல்லி தருகிறார். உதாரணத்துக்கு மூணு மாசம் குழந்தை அது எவ்வளவு நேரம் தூங்கும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் பதினாலு மணி நேரத்திலிருந்து பதினேழு மணி நேரம் தூங்கினா அந்த குழந்தைக்கு ஏற்றமான. பொதுவாக குழந்தைங்க பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருப்பாங்க, தூக்கத்தில் அப்படி சிரிப்பாங்க, அது தாய் பார்த்து ரசிச்சே இருப்பாங்க. அப்போ குறைஞ்சபட்சம் நம்ம குழந்தைகள் பதினாலு மணி நேரத்திலிருந்து பதினேழு மணி நேரம் தூங்குவது சிறந்தது. நாலு மாசத்திலிருந்து ஒரு பதினோரு மாசம் வரைக்கும் அந்த குழந்தைங்க எப்படி தூங்க, எவ்வளவு நேரம் தூங்கணும் அப்படின்னா ஒரு பன்னெண்டு மணி நேரத்திலிருந்து ஒரு பதினஞ்சு மணி நேரம் தூங்கினா அது சிறந்தது அப்படிங்கிறதையும் நமக்கு மருத்துவர் சொல்றாங்க. ஒரு வயசுலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் குழந்தைகளா இருந்தால் அவர்கள் பதினோரு மணி நேரத்திலிருந்து ஒரு பதினாலு மணி நேரம் என்ன செய்யலாம், தூங்கலாம். இப்போ குழந்தைகள் குழந்தைகள் அதிகமாக தூங்கிட்டே வரணும். எப்படி அல்லா படைச்சிருக்காங்க பாருங்க. ஆறு வயசுலேருந்து ஒரு பதினோரு வயசு வரைக்கும் ஒரு ஒன்பது மணிலிருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் தூங்கலாம். அதே நேரத்தில் பதினாலு வயசுலேருந்து ஒரு பதினேழு வயசு பையனா இருந்தா ஒரு எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் என்ன செய்யலாம், தூங்கலாம். அதுபோல் பதினெட்டு வயசுலேருந்து ஒரு அறுபத்தி நாலு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு மணி நேரத்திலிருந்து ஒன்பது மணி நேரம் தூங்கலாம். ஆனால் இன்னைக்கு எப்படின்னா வயசு பசங்க தான் இன்னைக்கு அதிகமாக தூங்கக்கூடிய சூழ்நிலை ஆகி போச்சு. அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே அது எத்தனை வயசாக இருந்தாலும் சரி, இவங்க எவ்வளோ தூங்கலாம்னா ஏழு மணி நேரத்திலிருந்து ஒரு எட்டு மணி நேரம் தூங்க தூங்கினாங்கன்னா அவங்களுக்கு ஆரோக்கியம். இந்த கணக்கு பிரகாரம் தூக்கம் அதிகமானாலும் கேடு, இந்த கணக்கு பிரகாரம் தூக்கம் கம்மியானாலும் கேடு. ஆக மொத்தம் நம்ம மாதிரி ஆட்கள் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு மணி நேரத்திலிருந்து ஒரு எட்டு ஒன்பது மணி நேரம் தூங்கலாம். ஆனா இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா சென்னை சிட்டியில தூங்குறது ரொம்ப ரேரா இருக்கு. பன்னெண்டு மணிக்கு படுக்க வச்சுக்கலேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு மணி நேரம் தூங்குறாங்க. இந்த ஆறு மணி நேரம் தூக்கத்துல நம்ம பார்த்தீங்கன்னா இரவுல கிடைக்கிற தூக்கம் மாதிரி பகல்ல என்ன தூங்கலாம் வராது. இரவுல இஷா கூட படுத்தோம், தஹஜ்ஜுக்கு போனா எழுந்துச்சுங்களேன், இந்த உடம்பு ஆரோக்கியத்திற்கும் நீங்க ஒரு இரவுல ஒரு மணி வரைக்கும் முடிச்சுட்டு காலைல ஏழு மணி எழுந்திரிச்சிட்டு திருப்பி பத்து மணிக்கு படுத்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு எழுந்தாலும் இந்த இரவுல கூட தூங்கின அந்த சுகமும் உடல் ஆரோக்கியமும் நீங்க பகல்ல தூங்கினா கிடைக்கவே கிடைக்காது. சொல்லுவோம்ல, ஒரு நாள் கண் முடிச்சிட்டோம்னா ரெண்டு நாள் பகலெல்லாம் தூங்கினாலும் அலுப்பு போக மாட்டோம். என்ன காரணம் என்ன? அல்லாஹ் சொல்றான், வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, இரவில் தூக்கத்தை உங்களுக்கு சுகமாக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறான். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஸல்லல்லாஹு இஷா தொழுதவர்கள் படுத்தது போன்று நாமும் உறங்க வேண்டும், குழந்தைகளையும் உறங்க வைக்க வேண்டும். காலையில் எங்க மனசா கலப்புல பிள்ளைகளை அசர்த்தி ஏன் கேட்கிறீங்க, நான் பன்னெண்டு மணிக்கு வர்ற வரைக்கும் பையன் முழிச்சுட்டே இருக்கிறான். அவன் வந்த பிறகு சாப்பிட்டு அவனை தூங்க வச்சுட்டு நாங்க குடும்பம் நடத்தி தூங்குறதுக்குள்ள ஃபஜ்ராகி போயிடுது அப்படின்னு வருத்தப்படுறவங்க பல பேர் இருக்கிறார். அதனால இன்னைக்கு சம்பாதிக்கிறத பேர்ல உடம்பை கெடுக்கிறது நாம தாங்க. ஏன்னா இந்த இரவு டியூட்டி இருக்கு பார்த்தீங்களா, வேற வழியே இல்லைன்னா பிரச்சனை இல்லை. சில பேர் என்ன பகல்லையும் உழைச்சிட்டு அந்த ஓட்டி அப்படின்னு சொல்லி அதிகபட்சமான நேரம் பயன்படுத்துறது. இதனால இப்படி யார் இரவு தூக்கத்தை வீணாக்குகிறார்களோ பெரும்பாலும் கிட்னி அடி வாங்கிடுது, கிட்னி சட்னியா போயிடுது. அது மட்டும் இல்ல பிளட் பிரஷர் வந்துடுது. எல்லா நோயின் கேந்திரமே என்ன அப்படின்னா இரவு தூக்கத்தை கெடுப்பதுதான் நோயின் கேந்திரம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நேரத்தில் படுக்க சொன்னார்களோ அந்த நேரத்தில் உறங்கிவிட்டு எந்த நேரத்தில் எழும்ப வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த நேரத்தில் எழும்பினோம் என்று சொன்னால் உடலுக்கு நோய் என்பது அது எட்டாம் கனியாக தூரமாகிவிடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கேட்டதின்படி நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.